வணக்கம். மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற குடியரசு தின விழாவில் மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி சொர்ணா தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் நாட்டின் எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தின விழா கோலாகலமாக நடைபெற்றது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் ஆனி மேரி சொர்ணா தேசிய கொடி ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். பின்னர் காவல்துறையினரின் அணிவகுப்பு மரியாதை ஏற்றுக்கொண்டார். இதனையடுத்து ஐம்பத்தி ரெண்டு பயனாளிகளுக்கு ஒரு கோடியே முப்பத்தெட்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரத்தி முன்னூற்றி ஒன்பது ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். சிறப்பாக பணியாற்றிய முன்னூற்றி ஒன்பது அரசு அலுவலர்களுக்கு நற்சான்றிதழ்களை வழங்கினார். மேலும் காவல்துறையினர் முப்பத்தி ஐந்து பேருக்கு, மருத்துவத்துறை, ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் நலத்துறை இருபத்தி நான்கு அலுவலர்களுக்கு உள்ளிட்ட அறுபத்தெட்டு அலுவலர்களுக்கு மாநில அளவிலான பாராட்டுச் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. பின்னர் பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சி நடைபெற்றது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
சார்.
ஒற்றுமையின் இலக்கணமாக இதோ இப்பொழுது ஆயுதப்படை ஆயுதப்படை தலைமை காவலர் திரு செந்தில்குமார் அவர்கள்.
பாரு, அப்படியே இருக்கணும், அப்படியே இருக்கணும்.